கைலை கே கோவிந்தன் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு தினமும் ஒரு நல்ல பதிவு சொல்லிகிட்டு இருக்கேன். நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம் இப்போ ஜென்ரலான அப்டேட்டு ஒரு 3 அப்டேட் இருக்குது. வருகின்ற 7ஆம் தேதி வந்து திருப்புடை மருதூர் போகிறோம் திருச்சியிலேருந்து. நிச்சயமாக வர்றவங்க வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 2 விஷயம். ஒன்று, திருப்புடை மருதூரில் வந்து அண்ணனோட ஃபங்க்ஷன் இருக்குது. நிச்சயமாக அந்த கோவில் அன்னதானம் இருக்குது, அண்ணனை பார்க்கலாம். நிச்சயமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும் நிச்சயமாக. ரெண்டாவது விஷயம், கோயம்புத்தூரில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது 8ஆம் தேதி. இந்த வருகின்ற 8ஆம் தேதி உங்களுக்குன்னு ஒரு மனசில், அதாவது பணத்தை உருவாக்கணும், ஒரு புது முயற்சியை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த கிளாஸில் வந்து கற்றுக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வீடு கட்டணுங்கிற ஒரு விஷயத்தில் வீட்டுக்கு நிறைய ஒரு இது இருக்குது. ஒரு மூளை மட்டம் பார்க்குறதுலேருந்து மூளை விட்டம் எடுக்கிறதுலேருந்து, முதல்ல வந்து நீங்கள் மனை வாங்குறீங்கன்னா மூளை விட்டம் சரியாக இருக்கா, மூளை மட்டம் சரியாக இருக்கான்னு பார்த்து வாங்க. நீங்கள் 40 லட்சம் 50 லட்சம் போட்டு மனை வாங்குறீங்க, 30 லட்சம் போட்டு வாங்கினா அது சரியாக இருக்கான்னு பார்த்து வாங்குறது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை எப்படி கட்டணும், எப்படி டிராயிங் போட்டு அமைக்கணுங்கிறது இன்னொரு விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம், ஒரு சின்ன தவறு ஒரு பெரிய இழப்பு. இழப்பு இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் நம்ம சொல்லக்கூடிய ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் ஒரு மிகப்பெரிய கிளாஸாக நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு 100 பேரை உருவாக்குறோன்னா அந்த 100 அப்படியே 1000 ஆகும், 1000 10,000 ஆகும், 10,000 லட்சம் ஆகும், லட்சம் கோடி ஆகுங்கிறது தான் எங்களுடைய கனவு. ஒரு மாற்றத்தை நோக்கிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி எதை திறந்தாலும் தினமும் பரிகாரம் சொல்லிக்கிட்டோம், தினமும் ராசி பலன் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வீடு வந்து உண்மையிலே அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, மதத்திற்கு அப்பாற்பட்டு பிரபஞ்சத்திற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய உயிரினமாக நம்ம பார்க்குறோம். அப்போ வீட்டுக்கு காற்று தேவையானா காற்று தேவை. ஒரு வீட்டுக்குள்ளே காற்றை எப்படி உள்ளே வச்சு காற்றை வெளியே எடுக்கிற சயின்ஸை தான் நாங்கள் சொல்லித்தரோம். ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் நாங்கள் முழுக்க முழுக்க சயின்ஸு தான் சொல்லித்தரோம். பரிகாரம் எங்கேயுமே பயன்படுத்த மாட்டோம். நீங்கள் ஏன் நான் உங்களை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மேஸ்திரியாக இருக்கிறீங்க, ஒரு ஊரில் 50 வீடு கட்டுவார், 100 வீடு கட்டுவார், அவர் ராசியானவராக இருப்பார். அவர் ஏன்னா தெரியாமல் ஒரு சில விஷயங்களை கட் பண்ணி கட்டுவார். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல விஷயத்தை பயன்படுத்தி கட்டுங்க, நான் சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி ஒரு வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, கணவர்கிட்ட வேலைக்கு போகிறாரு, சாப்பாடு கட்டி கொடுத்துறாரு, குழந்தைகள் ஸ்கூல் போகிறாங்க, சாப்பாடு கட்டி கொடுத்துறாங்க. அந்த மாதிரி உள்ள பெண்கள்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம நிச்சயமாக என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வகுப்பில் வந்து கற்றுக்கலாம். பயிற்சி வகுப்பு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அப்போ ஏன் நான் உங்களுக்கு இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டிராயிங் போட கற்றுக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களுக்கு சொல்லித்தரலாம், அப்புறம் உங்கள் அண்ணனுக்கு சொல்லித்தரலாம், உங்கள் தம்பிக்கு சொல்லித்தரலாம், அப்புறம் அப்பா அம்மா வீடு கட்டினாங்கன்னா கற்றுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண முடியும். எடுத்த உடனே 100 ஸ்பீடுக்கு போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அனுபவங்களை வளர்த்துக்கிட்டு அப்படியே நீங்கள் டிராயிங் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வருமானத்தை உருவாக்கும். ஒரு அடிஷ்னல் வருமானம் வேணும் சார், நான் வீட்டில் சும்மாவே முடங்கி கிடக்கிறேன் சார் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வெளியே வரணும். ஒவ்வொருத்தரும் நீங்கள் வெளியே வந்தால் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். நாங்கள் எங்களுடைய பயிற்சி வகுப்பில் முழுக்க முழுக்க சயின்ஸு தான், எல்லாமே சயின்ஸு. அப்போ உலகம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, உலகத்தை நோக்கி நம்ம எப்படி போகணும். இப்போ நம்ம மட்டும்தான் இந்த குழிக்கணக்கு பார்க்குறோமே, அமெரிக்காக்காரன் குழிக்கணக்கு பார்க்குறானா, இல்லை நம்ம மட்டும்தான் இது பார்க்குறோமே, இந்த நார்த் இந்தியாவில் குழிக்கணக்கு பார்க்குறானா? அப்போ நம்ம பூஜை ரூம் எப்படி வைக்கிறான், ஆந்திராவில் எப்படி பூஜை ரூம் வைக்கிறாங்க, அப்போ அவன் வாழலையா யாருமே? அப்போ நம்ம சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள், ஒரு தவறு பண்ணால் அந்த தவறை சுட்டி காட்டுறோம். இப்போ நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் இந்த வகுப்பை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த வகுப்பு வந்து கோயம்புத்தூரில் நடக்குது. அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க வந்து கற்றுக்கலாம். இது வந்து நிச்சயமாக அதாவது இது கிடையாது, நீங்கள் ஒன்றும் கர்மா கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு டிராயிங் போடுறாரு, அவர் வந்து பில்டிங் கட்டுறாரு, அது வந்து கர்மா தொழில். நீங்கள் வந்து கட்டிடத்தையே உருவாக்குறீங்க, அப்போ நல்ல விஷயத்தை உருவாக்குறீங்க. ஒரு சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம், அதான் கான்செப்ட். ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட முதல் முழுமையான விஷயமே பார்த்தீங்கன்னா, ஒரு மனை வாங்கினா சதுரம் செவ்வகம், ஒரு வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம். அந்த வீட்டுக்குள்ளே ஏன் சதுரம் செவ்வகம் வைக்கிறோம்? அப்போ வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகத்தை அமைக்கிறது தான் ஆண்டாள் வாஸ்துவோட அகாடமியோட ஸ்பெஷலு. அதே மாதிரி படிக்கட்டு எப்படி அமைக்கணும், அந்த படிக்கட்டில் எது மாதிரி படிக்கட்டு சிறப்பு அப்படிங்கிறத நான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். முழுக்க முழுக்க பயிற்சி வகுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் 100% வந்து கற்றுக்கலாம். அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், படித்தவங்களாக இருக்கட்டும், படிக்காதவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் முழுக்க முழுக்க கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா டிராயிங் போட எளிமையான விஷயத்தை உருவாக்கலாம். நான் சொல்லக்கூடிய பதிவில் ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அடியேன் வந்து தெரியாமல் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு மம்மதில் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய பில்டிங்கை கட்டினேன். ஒரு 11 ஏக்கர் இடத்த வாங்கி போட்டு பயங்கரமாக கட்டினேன், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு அடித்து துவைச்சி போட்டுருச்சு வெளியே பார்த்துங்க. இதுதான் உண்மை. நான் உங்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் எப்படின்னா, நான் பட்டு கஷ்டத்துக்கு உங்களுக்கு பலன், அவ்வளோதான். முழுக்க முழுக்க நான் உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். ஒரு வீடு கட்டணுங்கிற வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருங்கிறது நம்ம முன்னோர் சொன்ன விஷயம். உண்மையான சிறப்பான விஷயம். அதை பண்ணுறவனுக்கு தான் தெரியும். நம்ம நேற்று ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துட்டோம், உடைக்க வாடாங்கிறோம், காத்தாலேருந்து எல்லாம் உட்காந்துட்டு வரமாட்டேங்கிறோம், சாயங்காலம் 5 மணிக்கு வரோம், மானம் இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை கொட்டு கொட்டுங்க, ஜென்செட்டை வச்சு உடைக்கிறோம் உடைக்கிறோம், ராத்திரி 1 மணி வரைக்கும். ஆண்டே முனிதர் நான் இருந்த ஊரில் மட்டும் மழை இல்லை, வேறு பக்கத்து ஊரில் எல்லாம் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டேன், மழை வந்து பெய்யாத சாமி, இன்னைக்கு தான் வேலைக்கு வந்திருக்கான், நீ பெய்யு, ராத்திரி முழுக்க கொட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொன்னேன். ஆண்டவன் அப்படியே ஒருத்த தூத்தலை விட்டுட்டான். இதுதான் உண்மை. எல்லாம் நமக்கு தான் தெரியும்னு ஒரு காலத்தில் மம்மதில் சுற்றுனதெல்லாம் உண்டு. ஆனால் நம்மளை புரட்டி போட்ட விஷயம் உண்டு. ஒரே ஒரு தெருக்குத்து உங்களை அப்படியே லிஃப்ட் மாதிரி கொண்டு போகும். ஒரு தெருக்குத்து மேலேருந்து தொப்புன்னு உழுவ வைக்கும். அதாவது புல் தடுக்கி செத்தவனும் இருக்கான், மாடி பில்டிங்லேருந்து விழுந்து பொழைச்சவனும் இருக்காங்கிற மாதிரி அந்த விஷயம் எல்லாமே. அப்போ இந்த வாஸ்துங்கிறது உண்மை. அந்த வாஸ்துங்கிறது மிகப்பெரிய உண்மை. அது ஒரு பெரிய அறிவியல். அறிவியல் படி செஞ்சால் உண்மை. நம்ம வந்து மூடத்தனமான விஷயங்களை போய் செஞ்சால், நம்ம ஒரு காப்பர் கம்பியை வீட்டு முழுக்க போட்டுக்கிறோம், இல்லை வெத்தலை பாக்கை வந்து நம்ம பர்ஸில் வச்சுக்கிட்டா பணம் வருமா, இல்லை நம்ம வீட்டில் தேங்காய் கட்டினா பணம் வருமா, இல்லை தகடு வாங்கி வச்சுக்கிட்டா பணம் வருமானா எதுலையுமே வராது. ஆனால் நம்ம வீடு வந்து உண்மை, வீடு வந்து பேசும் உங்கள்கிட்ட. நீங்கள் நெகட்டிவான விஷயத்தை வீட்டில் பேசுனீங்கன்னா நெகட்டிவான விஷயம் நடக்கும். பாசிட்டிவான விஷயங்கள் பேசுனீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் வந்து ஒரு பெரிய இன்ஜினியர்ஸ்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மூளையை இடம் வீடு பார்க்க அழகாக இருக்குன்னு ஒரு வீடை கட் பண்ணுறாங்க, ஒரு மூளையை கட் பண்ணி விற்கிறாங்க. அப்போ நிச்சயமாக அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கிளாஸில் வந்து கற்றுக்கலாம். ஒரு நல்ல முறைப்படுத்தப்பட்ட வகுப்பு. அவங்க வந்தாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இன்ஜினியர்ஸ்லாம் வந்தால் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், கம்பி கட்டுறவங்க, டிசைன் போடுறவங்க, ஆர்கிடெக்சரு எல்லாருமே வரலாம். அப்போ இது போன்றவங்களும் வரலாம், மேஸ்திரி உள்ளவங்களும் வரலாம். ஏன் நான் உங்களுக்கு இது மாதிரி பயனுள்ள தகவல் சொல்கிறேன் அப்படின்னா, வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தி எல்லாத்தையும் கற்றுக்கணும். நான் கற்றுக்கக்கூடிய விஷயத்தில் நான் சொல்கிறேன், எனக்கு தான் தெரியணும். மம்மதில் சுற்றினவனா ஒரு தவறான தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, ஏன் 11 ஏக்கர்லேயே நான் வந்து என்ன பண்ணுறேன், என்னுடைய வடக்குக்குள்ள ஒரு பாதை போட்டு அது வடமேற்கு வடக்கு தெருக்குத்தாக மாற்றுறேன். எனக்கு நானே மண்ணை போடுறேன். அதுதான் உண்மை. 25 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷம் இருக்குன்னு வச்சுங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30 வருஷம்னு வச்சுக்கோங்க. 11 ஏக்கர் இடத்துல முதல்ல இடத்த வாங்கி மரத்தை வெட்டினேன்.
அதுக்கப்புறம் இந்த தெருவை குத்த நான் உருவாக்குறேன், என் கேணிக்கு போகணும்னு ஒரு பாதைக்கு உருவாக்குறேன், எனக்கு எங்கள் அண்ணனுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அன்னைக்கு இந்த மாதிரி யூடியூப்பில் சொல்கிறதோ இதை புக்கில் பார்த்து ஏதோ படிச்சுக்கிடுச்சோ உண்டா உண்டே ஒழிய, எல்லாம் நம்ம கட்டடம் கட்டுற மேஸ்திரி கொத்தனார் சொல்லுவார், இங்கே வையு, அதை அங்கே வையு, தண்ணி தொட்டியை வந்து பழனி மூலையில் வையு, சாமி ரூமை வந்து ஈசானியத்தில் வையு அப்படின்னு சொல்லதை வச்சு நாங்களாம் கற்றுக்கிட்டோம். ஆனால் அந்த தெருக்குத்து இந்த அளவுக்கு ப்ளே பண்ணுமானா என்னை தெருவில் கொண்டு வந்து நிறுத்திருச்சு. 300 மூட்டை அன்னதானம் மாதம் பண்ணவன் 3 கிலோ அரிசிக்கு கொண்டு வந்து ஒரு கடையில் நிற்கிற மாதிரி வச்சிருச்சு. 2 மணி நேரம் கடையில் நின்னேன் 3 கிலோ அரிசிக்கு. ஒரு கிலோ அரிசி வந்து 17 ரூபா அன்னைக்கு. அதாவது நயம் பொன்னி நம்பர் 1 சாப்பாட்டு அரிசி. சாதா அரிசி 8 ரூபா தான், 7 ரூபா தான். 17 ரூபா, 3 17 51 ரூபா. 1 ரூபா இல்லை 50 ரூபா கொடுத்தேன். அந்த 1 ரூபாய்க்காக நீ 2 மணி நேரம் நிப்பாட்டினான். அப்போ ஒரு தவறான தெருக்குத்து ஒரு 300 மூட்டை 75 கிலோ மூட்டையை தர்மம் பண்ணவனை, மாதம் மாதம் பண்ணவனை ஒரு தவறான தெருக்குத்து வாங்கினோடனே 3 கிலோ அரிசிக்கு ரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிருச்சு. ரோட்டில் நிப்பாட்டிடும். தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து. நானே என் இடத்துல வடமேற்கு வடக்கு தெருக்குத்தை உருவாக்கிட்டேன். எங்கள் அண்ணனுக்கு இடம் கொடுக்கணும், கேணிக்கு பாதை கொடுக்கணும்னு. எங்கள் அண்ணன் வந்து எனக்கு பாதை கொடுக்கணும்னு தென்கிழக்கில் தெற்கு சைடில் ஒரு ரோடை போட்டு தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தையும் உருவாக்கிட்டான். அதான் சொல்கிறது புரியுதுங்களா? மொத்தம் ஒரு ரோட்டில் மேற்கில் தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து இடத்துல அழகாக 11 ஏக்கர் வாங்கி வடக்கில் ஒரு நான் ஒரு ரோடு போடுறேன், எங்கள் அண்ணன் கிழக்கில் ஒரு ரோடு போட்டு கேணிக்கு வர்ற மாதிரி ஜாயின் பண்ணையில ஆட்டோமேட்டிக்காக 4 தவறான தெருக்குத்தை உருவாக்கி நாசமாக போனோம். நாங்கள் தான், நீங்கள் இல்லை, நாங்கள். ஏன் இந்த அறிவு ஏன் இல்லை உங்களுக்கு அப்படின்னு என்ன நானே நான் கேட்டுக்குவேன். உண்மை சத்தியம். அதில் வடமேற்கு பள்ளத்தை பறித்து கொத்து கொத்தான மரணம் அடிச்சு தம்சம் பண்ணிருச்சு. அப்போ தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன் நான் இந்த லவ்வபுள் அஃபெக்ஷனில் இருக்கேன், வீடியோ ஏன் போடுறேன், டெய்லி வீடியோ போடுறேன், வெறி பிடிச்ச மாதிரி போடுவேன், டெய்லி கட்டடங்களை பார்த்தா லவ் பண்ணி எடுப்பேன். அப்போ ஏன்னா நமக்கு நடந்த விஷயம் யாருக்கும் நடக்கக்கூடாது. நான் வாசலே கொஞ்சம் முரடாக தான் பேசுவேன், நான் தப்பாக சொல்ல மாட்டேன், உண்மையாக சொல்கிறேன். மேற்கில் வந்து பொது சோறு வச்சா தப்பும்பேன், தெற்கில் வந்து பொது சோறு வச்சா தப்பும்பேன், சரின்னு சொல்கிற வாசு எனக்கு அந்த வாசே தப்பும்பேன். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு 100 வீடு டாய்லெட் போட்டு கட்டியிருக்கேன் வடமேற்கில், என்னுடைய வீடே இருக்குது. அந்த டாய்லெட்டை உடச்சி மாற்றினதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் வருது, நான் அதை கண்டுபிடிக்கிறேன். அப்போ வடமேற்கில் டாய்லெட் போட்டால் உடச்சி தான் ஆகணும், யாராக இருந்தாலும். உடைக்கலைன்னா அவங்க வீட்டில் என்ன தான் வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் பிரச்சனை. இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை, தெருக்குத்து உண்டான விஷயங்களை ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் சொல்லித்தரோம். என்னை எந்த வாஸ்துக்காரங்க கோச்சுக்கிட்டாலும் சரி, நான் உண்மையாக பேசுகிறேன். எங்கள் டீம்லேயே என் மேலே எல்லாருக்கும் காண்டு உண்டு. இந்த பையன் என்னடா இப்படி பேசுகிறானே, வடமேற்கில் டாய்லெட் போடலான்னு சொல்லிட்டு போடக்கூடாது. நானே உண்மையான உண்மை சொல்லக்கூடிய விஷயந்தான், நானே தான் போட்டு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறேன். நான் எடுத்ததுக்கப்புறம் அந்த வீடு சுபிட்சமாக இருக்குது.
இதுதான் உண்மை. நம்ம கற்றுக்கிட்டு அப்டேட் ஆகிறோம். எல்லாருமே ஒரே நேரத்தில் கற்றுக்கிட்டு வர்றப்ப இது இல்லை. 100 வீடு 1000 வீடை வச்சு தான் நம்ம ப்ளே பண்ணி பார்க்குறோம். அதில் உள்ள ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தெருக்கூத்து வேலை பார்க்குமா அப்படின்னா வேலை பார்க்கும். அப்போ எது நல்ல தெருக்கூத்து சார்? அப்போ நிச்சயமாக நீங்கள் வந்து கிளாஸில் கற்றுக்குங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனை வாங்குறீங்க, 20 லட்சத்துக்கு வாங்குறீங்க. அப்போ அந்த ஒரு 32,000 ரூபா கிளாஸ் கொடுத்து கற்றுக்கிறது என்ன இருக்குது? உங்களுக்கு நல்லா ஏசி ரூம் போட்டு ஜம்முன்னு போட்டு சூப்பராக கிளாஸ் சொல்லி தருவாப்புல அட்டகாசமாக. அப்போ நம்ம கற்றுக்கிறதுல ஒரு ஆர்வம் வேணும். ஒரு மனையை வாங்குறதுல எது மாதிரி மனையை வாங்கினா நம்ம ஜம்முன்னு லிஃப்டில் போகலாம், எது மாதிரி மனையை வாங்கினா சூப்பராக வாழலாம் அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். நீங்கள் என்ன பண்ணணும், நிச்சயமாக வீடு கட்டி தீரணும். ஒரு மனிதன் பிறந்தா சொந்த வீடு வேணும் சார். அப்போ சொந்த வீடு வேணும். நான் வாடகை வீட்டில் இருக்கேன், இந்த கோவிலுக்கு போனால் இந்த வீடு கிடைக்கும். அப்போ மைனஸு மைனஸு சேர்ந்தா ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸு மைனஸு சேர்ந்தா மைனஸு. சயின்ஸு சார் எல்லாமே. நான் ஓப்பனாக உடச்சி பேசுவேன் சார். வீடு வெளியே மட்டும் சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம் அமைக்கலைன்னா சதுரத்தையும் அமைக்கணும், செவ்வகத்தையும் அமைக்கணும். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ரூமை சதுரமாகவும் அமைக்கணும், ஒரு இடத்த செவ்வகமாகவும் அமைக்கணும். இதுதான் சார் கிளாஸு. அப்போ நாங்கள் கிளாஸில் வந்து நுணுக்கமான விஷயம், ரொம்ப நுணுக்கமான விஷயம். ஒரு கிச்சன் மேடையை வந்து எல்லாருமே திட்டு திட்டு திட்டாக கட்டி கீழே ஒரு மேடை கட்டி போட்டுருவாங்க. அது போட்டால் தென்கிழக்கு தப்பு. வடமேற்கில் என்ன பண்ணுவாங்க, டாய்லெட் போடுறேன்னு சொல்லி ஒரு செட்டை உட்கார வச்சு போட்டுருவாங்க, அதுவும் தவறு. அப்போ அது அங்கே கேன்டிலிவர் அமைக்கணும், இங்கேயும் கேன்டிலிவர். நம்ம என்ன பண்ணுவோம், மாடி கட்டுறேன்னு சொல்லி அதாவது சன்கன் போட்டுருவார், லோரூஃப். தப்பு. வீடு வந்து ஆக்சுவலாக மட்டமாக இருக்கணும், வீட்டுக்கு வெளியில் எப்படி இருக்கணுங்கிற தெளிவான விஷயங்களை ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் சொல்லித்தரோம். நிச்சயமாக வந்து கற்றுக்குங்க. இது வந்து கோயம்புத்தூரில் நடக்குது. முழுக்க முழுக்க 8, 9, 10 3 நாள் கிளாஸு. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கற்றுக்கணும்னு அர்ஜி இருந்தால் கற்றுக்கலாம். என் கிளைண்ட் எல்லாருமே நீங்கள் வந்து கற்றுக்கலாம் நிச்சயமாக. நான் உங்களோட முழுக்க முழுக்க துணையாக இருப்பேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் அண்ணனுக்கு வாஸ்து போய் நீங்கள் பார்க்கணுங்கிறது விஷயம் இல்லை. உங்கள் அண்ணனுக்கோ தம்பிக்கோ உங்கள் அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ யாருக்காவது வீடு கட்டி கொடுக்குறீங்க, உங்கள் சொந்தக்காரங்க கட்டி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் போய் ஒரு வாஸ்து கன்சல்ட்டாக இருந்து நிச்சயமாக பார்க்கலாம். இதுதான் உண்மை. அப்போ இப்போ இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, இதே தவறான தெருக்கூத்தை விற்கிறதுக்கு எந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் விற்றேன் அப்படிங்கிற விஷயத்தையும், நான் எப்படி சார் மேலே வர்றேன் திருப்பியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் நிச்சயமாக சொல்கிறேன். அப்போ நம்ம நல்லது பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். என் கர்மா, எங்கள் முன்னோர்கள் செஞ்ச கர்மாவுக்கு நான் தவறான தெருக்கூத்தை வாங்கி தெருவில் நின்றுட்டேன். பிச்சை எடுத்தாச்சு 3 கிலோ அரிசிக்கு. <laughs> ஒரு ரூபா தரலன்னு சொல்லி என்னை 2 மணி நேரம் நிப்பாட்டினான் ரோட்டில். அன்னையோட சரி, மளிகை ஜாமான் வாங்க போகிறது எதுவுமே கிடையாது என் வாழ்க்கையில். நான் ஒரு நாளும் பை தூக்கிட்டு ரோட்டுக்கு போக மாட்டேன். இந்த போன அமாவாசைக்கு தான் போய் ஜாமான் வாங்க போனேன். உண்மையிலே சொல்கிறேன், நான் போகவே மாட்டேன், ஜாமான் வாங்க மாட்டேன். போனேன் பொண்டாட்டி போட்டு இல்லை யாராவது போட்டு, நான் அந்த முதல்ல வாங்கி போட்ட ஜாமான் எல்லாமே நம்ம தான். ஆனால் இப்போ நான் தொடரதே இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல போய் இந்த ஒரு ரூபா காசுல நிப்பாட்டுறான் பாருங்க, எப்படி இருக்குன்னா, நம்ம சாதாரணமாக இருந்துட்டா தெரிஞ்சிக்காது. நம்ம ஒரு சீட்டில் உட்காந்துட்டு ஃபோன், அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, டிஓடி ஃபோனில் சொல்லுவாங்க, மில்லுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க, கொடுத்துக்கிட்டே இருப்போம், தர்மம் பண்ணிக்கிட்டே இருப்போம். தர்மம் தலை காக்கும். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நான் இன்னைக்கு பண்ண தர்மம் தான் இன்றைக்கி என்னை தலை காத்து நிற்கிது. இல்லைன்னா நானும் என்னைக்கோ செத்து போயிருப்பேன். ஏன் அந்த பில்டிங்லேயே நானும் உளுந்து சாவுற ஆள், உழுவுற ஆள். அப்படியே என் முன்னாடி கண் முன்னாடி என் செருப்பு வலிக்கிட்டதுனால நான் அப்படியே ஒரு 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 அடி பின்னாடி வந்துட்டேன். செருப்பு வலிக்கிருச்சு, மழை பெஞ்சதுனால நான் ஒரு அடி செருப்பு வலிக்கிருச்சே சொல்லி கீழே குனிஞ்சு இறங்கிட்டேன். அப்படியே என் கண்ணு முன்னாடி உழுகுது. அப்படியே ஆளுங்கெல்லாம் சாவுறாங்க. கொத்து கொத்தான மரணம், வடமேற்கு பள்ளம், கொத்து கொத்தான மரணம் என் கண்ணு முன்னாடியே. அப்போ என் பையன் வந்து ஒரு குழந்தை அழுகுதேன்னு சொல்லி அதை ஆட்ட போகிறான், அவனும் தப்பிச்சுக்கிட்டான். 2 பேரும் நாங்கள் ஒரே பில்டிங்கில் மாற்றுறது தப்பிச்சுட்டோம். ஏன் தெரியுங்களா? நான் யாரோ வந்து கேட்குறாங்கன்னு கொடுத்தேன் பாருங்க அந்த 300 மூட்டை அரிசி ஒரு மாதத்துக்கு. ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடாது, உண்மைதான், அது தவறு தான். ஆனால் அந்த கொடுத்ததுனால தான் நான் இன்னைக்கு உங்களோட உயிரோட நின்று பேசிகிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை. பணம் இருக்குது, நிறையா இருக்குனாலும் கொடுக்கணுங்கிற மனம் யாருக்குமே இருக்காது. என்கிட்ட பணம்லாம் இருக்காது. நான் ஒரு 50 லட்ச ரூபா கடை வாங்கி அன்னதானம் பண்ணதெல்லாம் உண்டு. 50 லட்சம் நீங்கள் சொன்னால் சிரிப்பீங்க. <laughs> 50 லட்சம் தர்மம் பண்ணியிருக்கேன். கடை வாங்கி கடை வாங்கி கடை வாங்கி கடை வாங்கி சாப்பாடு போட்டதெல்லாம் உண்டு. ஆனால் இன்னைக்கு நான் சூப்பராக இருக்கேன். நான் மனசார சொல்கிறேன், நல்லா இருக்கேன். நான் யார்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வாங்கின பணத்தை முதல்ல கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மனநிலையை முதல்ல உருவாக்கிருச்சு. போதும் என்கின்ற மனநிலையை உருவாக்கிருச்சு. எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய சக்திக்கு உருவாக்கிருச்சு. எதுன்னா அந்த வீடு தான். அப்போ வீடு கட்டும் பொழுது சதுரம் செவ்வகமாக வீடு கட்டுங்க. வாழ்க்கையில வாழ்க்கை பயணத்தை தொடங்கணும். நீங்கள் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக அதை கிளாஸில் சொல்லித்தரோம். நல்ல விஷயங்கள் நிறைய கிளாஸில் சொல்லித்தரோம். நிச்சயமாக நீங்கள் வாங்க. இப்போ வந்து 8ஆம் தேதி கிளாஸு, 8, 9, 10 வெள்ளி சனி ஞாயிறு கிளாஸு கோயம்புத்தூரில். நிச்சயமாக வாங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய 7339124224, இல்லைன்னா டாக்டர் இது என்னுடைய நான் குருநாதர் சொன்ன நம்பருக்கு நீங்கள் கடைசி நம்பர் 600க்கு கால் பண்ணிடுங்க. ஒரு பெரிய லெவலில் மாற்றம் வரும். ஏன்னா நான் வீட்டுக்கு மாமா வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்துட்டாங்க. திடீர்னு அவங்கள கொண்டு போய் வழி அனுப்பிச்சேன். செல்ஃபோனை எடுத்து வச்சு 2 மணி நேரம் ஆச்சு, வீடியோ போட முடியல. ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க, சைட்டில் அங்கே வேலை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நிச்சயமாக போகிறேன். என் ஒய்ஃபை நிற்கிறேன். இன்றைக்கி எங்கள் அம்மாவோட அம்மாவுக்கு திதி வேறு, அங்கே போகணும் வேறு. நிச்சயமாக மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.